பக்கத்து வீட்டுல பவித்திரா, அவ பார்க்கும்போது வெக்கப்பட்டு சிரிக்கிறா.
ரெப்சிலோன் வாகிசன்.
அவ சிரிக்கிறா. நான் படிச்ச பாட்டை அவங்க காப்பி பண்ணி போனதுக்கு நான் என்ன
நல்லா பாத்துக்கங்க, நல்லா பாத்துக்கங்க. இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம், ஒனியன் is garlic எல்லாம் வதக்கி இருக்கோம்.
okay வதக்குறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
இப்போ நம்ம அதுனா சம்டைம் எனக்கு தெரியாது.
அன்னைக்கு
உங்க ஊர் படி எனக்கு எல்லாம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லிங்கடா சொல்லிங்கடா எனக்கு தெரியல.
சொல்லுங்க அண்ணே.
பாசா இல்ல லூசா?
இல்ல இது ரிவ்யூ கேக்குது நினைச்சு கரிய ரிவ்யூ வைக்கணுமா பெஸ்ட்ல இருந்து?
ரீகேப்.
மாட்டிட்டீங்க பங்கு.
என்ன பங்கு மாட்டிக்கிட்டீங்க பங்கு.
White rice with country chicken with chilli.
மூட்டை சில்லி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர் பொடியன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்னா நான் ஒரு ஷோர்ட் ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு ரெடியான ஒரு வீடியோ வந்து பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல் ஃபன்னு. நேற்று எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன பூஜை ஒன்று செஞ்சோம். பூஜை ஒன்று செஞ்சு அந்த எங்களுடைய குல தெய்வத்துக்கு பூஜை ஒன்று செஞ்சோம். அந்த டைமில் வந்திருந்த பசங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு சின்ன ஃபன் ஒன்று எடுத்தோம். அதை சின்ன ஷோர்ட்டாக தான் போடலான்ட்டு இருந்தேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நிமிஷம் வந்துருச்சு. அதை எதை கட் பண்ணுறது எதை தூக்குறதுன்னு தெரில. எல்லாமே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினச்சி தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும்.
இதோ உங்களுக்காக.
செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம், ஒனியன் is garlic எல்லாம் வதக்கி இருக்கோம்.
okay வதக்குறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
இப்போ நம்ம அது
In Tamil. Exactly, I I, I don't know how to. Uh...
தமிழே வரலையே.
அதுனா சம்டைம் எனக்கு தெரியாது.
அன்னைக்கு நீங்க ஸ்கூலுக்கு போகல அதானே?
அன்னைக்கு அவர் பள்ளிக்கு போகல.
இந்த பாருங்க, இப்போ வந்து சிக்கனை வந்து நம்ம மாமா வந்து சீசன் பண்ணி வச்சிருக்காரு. எல்லாம் நம்ம
எத்தனை சீசன் தெரியலனா அது
chilli paste, chilli paste with pepper powder.
Pepper powder.
பாருங்க, இதனால தான் நான் செய்ய மாட்டேன். நான் போறேன்.
சரி சரி, வா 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 வா, நீ சொல்லு. கொஞ்சம்
அப்ப நீ சொல்லு, நீ சொல்லு, எல்லாத்தையும் நீ சொல்லு, நீ சொல்லு.
நான் சொல்லிடுறேன், அப்புறம் உனக்கு வெக்க கேடு. நீனே சொல்லு.
பாருங்க மாமி சிரிக்கிறாங்க.
எப்போ உங்களுக்கு இருக்கா? ஏன்
ஏய், அந்த எட்டு இல்ல, எட்டு இருந்தா சொல்லுங்க.
என்ன எட்டு வேணும் உனக்கு?
வெள்ளை கலர் தொப்பி.
Todakari Marthandam son of Vadakari Marthandam.
போடுமா போடுங்க போடுங்க.
போடலாமா போடலாமா?
இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து இந்த
வெங்காயம் கருது டக்குன்னு சொல்லுங்க.
கலக்குங்க.
நவீன், நீ சொல்லு, இப்படியெல்லாம் புகையில சமைச்சு மிச்ச நாளா சின்ன பயலெல்லாம் அழுகுறாங்க.
மிக்ஸ் பண்ண போறோம். இந்த இந்த ஸ்மோக்ல சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
இந்த சொல்லுங்க நீங்களே.
இன்னைக்கு கண்ணெல்லாம் எங்கள்கிட்ட ரொம்ப எரியுது.
இப்போ நீங்கள் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதை நாங்கள் நம்பணும்.
அதனால பிரவீன் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க அந்த சிக்கனை.
எனக்கு துணி வந்துட்டாங்க, சிக்கன்லாம் கீழே கொட்டிடும்.
இதை வந்து இந்த ஆயில்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து குக் பண்ணணும்.
கோயில் ஊத்துனீங்களா முத?
ஊற்றிதான் இருக்கு.
ஆயில் ஊற்றிட்டா ஆயில் ஊற்றாம வெங்காயம் எல்லாம் வதங்குவோம்.
ஆ தெரியல.
அரை போத்தேன் ஊற்றுங்களா?
அரை போத்தலா?
அரை போத்தல்ல கொடுத்தாங்க, அதை கொஞ்சம் ஊத்துனேன்.
அரை போத்த தேங்காய் தானே?
பிரவீன் போதும் போதும், இதை மூடி வைங்க, மூடி வைங்க, கொஞ்சம் குக் ஆகட்டும்டா.
எர்ரா
ஐயோ, கட்டாயம் நாளைக்கு இதை நீ டிக்டாக்ல பார்ப்பேன், அதை
மூடி வைடா. அடே
நீ ஹோட்டலுக்கு போனதுக்கு பிறகுதான் குக்கு, அதுக்கு முன்னுக்கே நாங்க குக்கு.
எடிட் பண்ணி போடுவாங்க.
இவர் தான் எங்க குக். சாப்பிடுங்க, நல்லா சமைப்பாராம். ஆஸ்திரேலியால தான் பிடிச்சோம். இப்போதான் ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளீஸ் சாப்பிடுங்க.
இது நேற்று வந்த நேற்று மழை மழை பெஞ்ச காலம் முளைச்ச நீனு
இங்கிட்ட ஒருத்தருக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
கோகுலா
சாப்பிடுவோமா இல்லையாடா?
ஏ
மாமி, கறி லீவ்ஸ் எல்லாம் இல்லையோ?
என்னது
நீ நான் தூங்க போனோன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
என்ன செஃப் நீங்க கடைசியா தானே போடுறத?
கறி லீவ்ஸ் எல்லாம் இல்லையோ?
தக்காளி தக்காளி போட்டுக்கோங்க.
என்ன தம்பி அது? கருவேப்பில.
கறி லீவ்ஸ், டொமேட்டோ அதெல்லாம் இல்லையோ மாமி?
இல்ல தண்ணி கூடப்பா. சரி ஊத்துங்க, வேகட்டும். நல்லா வத்த வச்சு எடுப்போம்.
சிஎம்பலா இல்லையானுங்கல்ல?
என்னது
சிஎம்பலா புளி
அதெல்லாம் கடைசியாக தான் போடணும்.
கோழி கறிக்கு யாராவது சேம்பலா போடுவாங்களாடா?
சரி, அதெல்லாம் கடை போடலாம் நவீன்,
புளி இருந்தா சூப்பரா. கோழிக்கு
சரி இன்னும் கொஞ்சம் போடு, தண்ணி ஊத்துங்க நீங்க.
போடலாம். அது வந்து கடைசியாக போடணும்.
கோழிக்கு கோழிக்கு யாரும் சிஎம்பலா போட மாட்டாங்களா?
தெரியல எனக்கு தெரியாது.
போட்டால் தான் சூப்பராக இருக்கும்.
அப்படியே இருக்கும். ஆ போதும்.
அதனால தான் என்னோட ஹோட்டலுக்கு வந்திருக்கணும்.
போடணும் தான் போடலாம், கடைசியாக போடணும்.
நீ என்ன சிரிச்சுக்கிருக்கா உங்க அப்பா மாதிரி இருக்கிற?
பூசாரி கிட்ட சொன்னா அவர் கோழி மட்டும் தான் சொன்னாரு, சிஎம்பலாவும் சொன்னார்.
ஊற சவ ஒண்ணு, கூவாத சவ ஒண்ணு. இல விளாட்டங்கறியில நெஞ்சு கறி இல்லாட்டி கழுத்து கறி ஒரு கிலோ. ஆச்சி மட்டன் மசாலா பாக்கெட்டு ரெண்டு. கருப்பேன் விரும்பி சாப்பிடுறேன் கோட்ரு சரக்கு. வடநாட்டு சுருட்டு ஒரு பண்டல். <laughs> கடைசியா கருப்பனுக்கு ரோபன் கூலிங் கிளாஸ் ஒண்ணு. வெயில் ரொம்ப சாஸ்தியா இருக்குல்ல, <laughs> அதான்.
ரம்பைக்கு இங்கிலீஷ்லனா
கட்டணுங்க இவன்
ரம்பா.
ரம்பா.
யோசிப்பான், இவங்க வீடியோலாம் எடுக்கிறாங்க, எங்க ஆச்சி கருவா கருவாடு பொரிச்சு அதையும் திங்க விடாம கூப்பிட்டு வந்து.
அப்படியா கோகுல்?
கோழி கிடைக்காது போல, கோழி கிடைக்காது போல நமக்கு.
கோகுல் உங்களுடைய கருத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கங்க எனக்கு.
அடே கோழி தருவீங்களாடா இல்லையாடா? அவ்வளோதான் என்னோட கருத்து.
இந்த இது முடியாது. ஆ இது செஃப் மூடி போடலாமா chef?
அடுப்பை நல்லா எரிடா அவன். Okay
Okay welcome.
welcome வந்துட்டு அத்தை எரிங்க,
அடுப்பு எரிய பார்த்தா
இங்க புரியுங்க.
நல்லா ஃபயர் பண்ணுங்க. ஃபயர்.
ம்
இப்போ பிரவீன் எரிச்சுக்கு இருக்காரு கண்ணாடி போட்டுக்கிட்டு, எரியத்தான் மாட்டேங்குது.
ம்
அதுக்கு என்ன காரணம்?
அடே உன்னைய ஓட்டக்குள்ள தானே கண்ணாடி போட சொல்லி, நீ ஏன்டா கறி வைக்கக்குள்ளேயே கண்ணாடி போடுற?
அதை தான் நானும் கேட்குறேன். லை லைசன்ல
பூச்சை கீச்சை உள்ளுக்கு போட்டா நீ சாப்பிடுங்க சொல்லுங்க.
இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
அதான் இப்ப சொன்னேன். இப்போ கேளுங்க, சொல்லுங்க உங்க கருத்தை.
செப்புங்கண்ணா இருக்கும்போது எப்படா பூச்சி போடுவாங்க?
துப்புறதுக்குன்னு
செப்பு இருக்கவே பூச்சி போடல, அதான் உங்களுக்கு செப்பே போட்டுருவோம், செஞ்சிருவோம்.
பூச்சை போடல தான் இருக்கு.
கணக்கா வெளியே எடுத்து
இது வந்து ஹைஜீனிக் ஃபுட்.
ம் ஆ எப்படி?
ஹைஜீனிக் ஓகே.
ஆ அந்த பூனை ஒன்று போகுது, தூக்கி போட்டு போடுவோமா?
அப்படின்னா இது என்ன நேற்று கடை போட்டு வெட்டுற கோழி.
இவன் பட்டை அப்படி இல்லை, ஹைஜீனிக்
வெட்டுற கோழி.
ஹைஜீனிக்னா நேற்று கடைன்னு அர்த்தம்.
ஆ ஐஜிக்கிறியே ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்
ஹைஜீனிக் அப்படின்னா
சொல்லுங்க.
ஐஸ்கிரீம் எல்லாம் இல்லை, ஐஸ்கிரீம் எல்லாம் இல்லை, கோழி மட்டும் தான்.
ஹைஜீனி
ஹைஜீனிக்னா சுத்தமான சாப்பாடு.
யார் சொன்னது?
சத்
It's me
நீ
சு
Rajini Murugan.
சாப்பிடக்குள்ள உனக்கு ஒரு முடிவு வருதா இல்லையா?
சுத்தமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே சத்தமாக தான் இருக்கு வந்ததுலேருந்து.
Hygienic food with okay, you understand guys?
நீ போகலையா?
அம்போட்டை அடிக்கிற மாதிரி
கொழும்பு போகணும்
நான் போகிறேன் இப்போ.
அம்போட்டை அடிக்கிற மாதிரி ஊதி கிடக்குறேன் நான்.
எத்தனை மணி நேரம்? நான் டைம் சொல்லுங்களேன் முடிஞ்சு.
போயிட்டு
கொஞ்சம் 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 சொல்கிறேன் டைம். ஏழு நாற்பத்தாறு.
ஏன் நான் போகிறேன்.
ஹரிஷ்
ஏன் என்ன உங்களுக்கு சொல்லுங்கள்?
ஃபைவ் ஸ்டாருக்கு போனான்.
சிஎம்பலா
சிஎம்எலா
அவன் செப்பு கொஞ்சம் சொல்ல சொல்ல கேட்டு
எம்புல்ரா ஆ
எம்புல்ரா. அதுக்கு இங்கிலீஷில் என்ன?
கேட்டுக்கிட்டு இருப்பான். கோப்பை கழுவெல்லாம் கொஞ்சம் அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காது தானே.
கொஞ்சம் மறந்துருச்சு.
போப்ப,
அன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு போகல.
இல்லை இல்லை, ஃபைவ் ஸ்டார்ல கோப்பை கழுவு தானே போனான்.
ம் ம்
அடே அடே,
அந்த டைம்ல செப்பு கடி சமைச்சுக்கிறீங்களா சொல்லுவார் தானே, இதை புடிக்கணும்
ஏ
நான் வீடியோ தான் எடுக்கிறீங்க, உண்மையாக சொல்கிறேன். நான் ஒன்றரை வருஷம் கோப்பா தான் கழுவுனேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு செப் ட்ரைனிங்காக கொடுத்தாங்கடா.
நீ வேலை செஞ்சதே
ஏ
உண்மை தானே.
ஒன்னே முக்கால் வருஷம் தான்டா.
உண்மை தான்டா. நான் பெஸ்ட்டாக அரபியில்.
இல்லை இல்லை, கோப்பகல் வேலையாக வேலை செஞ்சான். ட்ரைனிங்கை செப்புக்கு ட்ரைனிங் கொடுத்தானே வந்து டயர் கழுவிக்கிட்டு இருக்கான்.
மாமா பாருங்க மாமா,
அடே, நான் கோப்பை கழுவுனே ஒன்றரை வருஷம்.
சாரி, ஒரு
நான் போனதே ஒன்றரை வருஷத்துக்கு கோப்பை கழுவ தான்டா.
நான் எத்தனை வருஷம் ஹோட்டல் ஃபீல்டு?
எனக்கா தெரியும்.
Three years only.
அப்போ மூணு வருஷம் கோப்பை தான் கழுவுனியா?
நீ கோப்பை கழுவ ஆரம்பிச்சு எங்களுக்கு தெரியுமா?
அரிசி
நான் தேர்ட் கோமி எடுத்துகிட்டு தான் இப்படி இருக்கேன்.
என்னது
என்ன கோமே?
தேர்ட் கோமினா ட்ரைனிங் முடிச்சுட்டு தேர்ட் பர்சன்
சாரி, நீ அவ்வளோ வேலை செஞ்சிய, நீ ஹோட்டலில் வேலை செஞ்சு ஒரு
ட்ரைனிங் முடிச்சுட்டு
தேர்ட் பர்சன்
சர்டிஃபிகேட் இருக்கான்னு சொல்லுவே,
தேர்ட் போஸ்ட்.
இருக்குடா வீட்டில், வாடா காட்டுறேன்.
காட்டுவே. எனக்கு ஒரு ரெண்டு சர்டிஃபிகேட் இருக்குடா.
பத பதினஞ்சு சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன்.
கொஞ்சம் ரே, உனக்கு பேஸ் சர்டிஃபிகேட் இருக்கா முத?
பாருங்க மாமா,
அதே சொல்லி அவன் கேட்கறதுக்கு பதில கொடு.
ஹலோ,
நீ பேச இருக்கா?
எனக்கு இருக்கு, இருக்காமல அந்த ஊர்ல இருக்கேன்.
இந்த ஊர்லடா நீ நான் நடுக்கடைக்காரன்டா.
நீ எங்க விளையாண்டா? உனக்கு இங்க பேச டிக்கெட் இருக்கா?
அப்ப எனக்கு கோழியே வேணாம்டா.
உனக்கு இங்க பேச டிக்கெட் இருக்கா?
நமக்கு என்ன
ஆ,
கூல் வாட்டர்,
கூல் வாட்டர் இல்லை, அது ஃப்ரிட்ஜ் இல்லை எங்கள் வீட்டில்.
சாப்பாடு?
ஃப்ரிட்ஜ் இல்லை. ஆ,
மினரல் வாட்டர்.
இல்லை அது இல்லை.
அது சுத்தமான தண்ணி. ம்,
அப்ப இங்க என்ன
நீ
கம் கம்
சாமான் கழுவுன தனியா கொடுக்குறீங்க?
நீ நீ என்ன கேட்ட? பச்சை தண்ணி தானே கேட்ட?
இந்த இருக்கு, இதான் பாருங்க, இதான் பாருங்க,
நீ பச்சை தண்ணி தானே கேட்ட? அதுக்கு பதில சொல்லு.
Green water
பச்சை தண்ணி கிரீன் வாட்டர் சொல்லுவே.
சொல்றா.
நீ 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 செப்பு தானே சொல்லுவே.
உன்னை ரெண்டு அப்பு நாள் சொல்லிட்டு பெசாடுங்கிற.
அது இல்லையே, அதுக்கு பதில்.
அதான் நீ அப்பனா பரவாயில்ல, நீ சொல்லுவே. கிரீன் வாட்டர் இதுக்கா தெண்டு பையனா கேப்பாங்க. I want green water one cup கேப்பா.
I want to green water one cup.
One cup.
ஆமா, நான் சரியா தானே சொன்னேன். எனக்கு ஒரு
I want I water a green cup.
ம்
ஆ அப்படி சொல்ல அப்படி சொல்ல அப்படி சொல்ல கிரீன் கப் ஒன் வாட்டர்.
What?
நான் சரியா தான் சொன்னேன். I want to green water one cup அப்படின்னு. நீ என்ன சொன்ன? I want green cup one வாட்டர்னு.
எனக்கு வேணாம் இங்கிலீஷே வேணாம்டா, நான் தமிழ்லேயே பேசுறேன்.
ஆனால் ஒரே நாளில் ஃபேமஸ் ஆவீங்க தெரியுமா? நாளைக்கு கேட்பாங்க.
அரிசி சொல்லு.
ஸ்டெப்ஸ் மண்ணாங்கட்டி
சொல்றா சொல்றா.
ஸ்டெப்ஸ்
ஸ்டெப்ஸ் ஏ ஆ தாச்சில ஏறி தாச்சில ஏறிக்கிட்டு இருக்கான்.
ஏன் அவன் சொல்லி கொடுத்தான சொல்ற? தாச்சில ஏறிடாடா
இங்கே பாரு, கொஞ்சம் நச்சிருப்பான் இதை. ஐயோ ஐயோ,
சொல்லு.
இதுக்கு இது பேர் என்ன? இது என்னது?
சுப்கட்டி,
சூப் கட்டி. இதுக்கு இங்கிலீஷில் என்ன?
சிக்கன் சுப்கட்டி.
சுப் கட்டி.
கட்டி உனக்கு கட்டியா? என்னைய முடிய நான் சொல்ல என்னைய முடியும் அப்படின்னு அவன் நோண்டி ஆக்குற மாதிரி இருக்கும்.
சிக்கன் சூப் கட்டி.
ஆ அப்படியோ.
சிக்கன் சூப் கட்டி இல்லை, இதுக்கு இங்கிலீஷில் சொல்லு என்னன்னு.
இந்த கண்ணாடியா அந்த பொடியை ஏன் போட்டுருக்க?
அது இருக்கட்டும், இதுக்கு நீ நீ கதையை மாற்றாத.
நீ இந்த அவன் கேட்டது நீ பதில சொல்லு.
அது எனக்கு கண்ணு தெரியல, நான் போட்டுக்கிருக்கேன்.
இதுக்கு என்ன அது பேர்?
கட்டி தான்.
முடிஞ்சு கதை.
சூப் கட்டி இல்லை. சரியாக இருந்தால் நீ பதில் சொல்லுவ.
ஸ்டொக் பவுடர். ஆ
ஸ்டொக் பவுடர் வந்து அது பவுடர்.
அது பவுடர் வேற.
இது கட்டியாக தானே இருக்குது. இதுக்கு என்ன பேர்?
கியூப்ஸ்னு ஒன்று சொன்னாங்க தெரியுமா?
Seasoning cubes.
ஆ Seasoning cubes.
cubes.
ஆ okay.
ஆ budget
ம்
சுப்கட்டி இல்லை.
இந்த யூரியா பேக் என்ன பேரு சொல்லுங்களேன்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் அந்த அளவுக்கு படிக்கல.
ஆ அப்பே அப்பயே சீசனிங் கியூப்ஸ்னு சொன்னீங்க.
நீ தானே இங்கிலீஷ்ல டாக் கொடுத்துக்கிருந்த.
அப்போ இந்த யூரியா பேக்கு பேர் என்ன?
அது நான் கொஞ்சம் கொஞ்சம் படித்தது.
போட்டீங்களா?
இந்த யூரியா பேக்கு பேர் என்ன?
பெனியில போட்டீங்களா?
ஏ தூரத்துக்கு போ, பல்லு விளக்காது தெரியுது. கிட்டத்த வந்தால் மஞ்சளாக தெரியுது தானே.
செத்தடி நீ நாளைக்கு.
ஆ கொதி வந்துருச்சு, கொதி வந்துருச்சு,
ஆ சார் சொல்லுங்கள் சார். இந்த கொதி வந்துருச்சான்.
இப்போ வந்து நல்லா குக் ஆகிருக்கு.
ம்
வாசமே வந்துருச்சு தானே.
மாமா அம்மாவுக்கு புளி இல்லையோ?
இது தேங்காய் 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 கீரி ரெண்டு துண்டு போடுங்களே.
புளி கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். லைட்டாக தான் போடணும், டைட்டாக போ
இப்போதைக்கு நான் உப்பு ருசி முன்னா பார்க்குறோம்.
உப்பே போடலை. உப்பு ருசியை பார்த்துக்கிருக்கு அந்த மாடு.
உப்பு பார்த்தாச்சு. அண்ணாக்கா இருக்கு உப்பு ருசி உரப்பலாம்.
உப்பு ருசி வரப்போ போட்டாச்சு.
உப்பே போடலை.
உப்பு போட்டாச்சுடா, பெனையிலே போட்டாச்சுடா உப்பு.
நான் போட்டேன்.
சால்ட் போட்டிங்கன்னா எங்கே எங்கள் செப்பு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா
சால்ட் போட்டு தான் நாங்கள் சீசன் பண்ணோம்.
புடி புடி ஆப்பே புடினே.
செப்புக்கே சான்ஸ்.
வேற இடமா இருந்தா மிச்சத்தையும் சொல்லியிருப்பேன் உனக்கு.
இங்கே பாருங்க எப்படி ருசி, எப்படி ருசி பாருங்க.
எடுங்க அதை கொஞ்சம். இதில் எங்கே ருசி பார்க்குறது? இருக்கானே பார்க்க வேண்டியதாக இருக்குது, தேட வேண்டியதாக இருக்குது. இதில் எங்கே ருசி பார்க்குறது?
சுட சுட போட்டுறாத, கொஞ்சம் ஊதி போடுறா.
வந்து டேஸ்ட் பாருங்க.
ஆ
ஏன் வெளிச்சம் மூஞ்சி தெரியல. புடி அதே அடிச்சு போடுங்களேன், எல்லாம் கறி வச்சு போடுவோம்.
என்ன சொல்லுது?
டாப் நாச்.
உரப்பு கொஞ்சம் போட்டால், உரப்பு கொஞ்சம் போட்டால் சரி.
ஏ பத்தாதா?
ம் உரப்பு பத்தாது,
மூட்டை கொச்சிக்கா போட்டிருக்கேன், பத்தலையா?
ம் போடு.
பத்தாது.
போகிறப்பா.
ம்
அப்போ மூட்டை கொச்சிக்கா இன்னும் ரெண்டு வெட்டி போடுங்க, அதெல்லாம் முடிஞ்சுச்சு.
மூட்டை வச்சு வந்து கொச்சிக்காது கொஞ்சம் வேணுங்களா?
இல்லை இல்லை, கலரிங்கும் பத்தாது, உப்பும் பத்தாது.
ஆ கலரிங்
இந்த உரப்பும் கலரிங்கும் பத்தலை,
கொஞ்சம் கொஞ்சம் நான் பார்க்குறேன்.
ஆ அவர் இப்போ தான் மெயின் குக் வந்திருக்காரு, கொஞ்சம் வாங்களே, நடுவுக்கு வாங்களே.
கலரிங்கும் கலரிங்கும் பத்தலை, அதில் உரப்பும் பத்தலை.
கலரிங்கெல்லாம் நீ டை போட்டுக்கிருக்கேன். அது
ம் இங்கே கலரை பாருங்களேன், அது ஒரு கலராக இருக்கும்னு நம்ம சாப்பிடையில.
இங்கே.
பன்னெண்டு
ம் கலரிங்கே இல்லை, உரப்பும் பத்தலை.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்.
வெந்தோனே கணக்காக வருமா இல்லாட்டி போடுவோமா?
கலர் தேவையில்ல,
ம் மூட்டை வச்சு ரெண்டு போடு.
இதை மட்டும் போடு. முட்டை கொஞ்சம் மட்டும் போட்டு உப்பு கொஞ்சம் போடு. இந்த சுப்கட்டையை உடச்சி போட்டு அப்புறம் உப்பு போடு.
ஆ
ஏன்னா அதுக்கு முன்னுக்கு உப்பு போட்டீங்கன்னா இதை போட்டோடனே கூடிரும்.
ஆ மூட்டை வச்சு ரெண்டு வெட்டுங்களே. உப்பு தேவையில்ல, மூட்டை வச்சு ரெண்டு வெட்டுங்களே.
செட்டி கேட்டிருக்கா ரைஸ் கொத்து பாசுறா. நான் கொழும்புல இருக்கு.
எங்க காத்துவே?
வா, நான் காட்டுறேன்.
கொஞ்சம் கா- காத்தி விடுங்க.
காத்துறேன் கொஞ்சம்.
கொஞ்சோண்டு காத்தி விடுங்களேன் அதை.
உனக்கு நான் எனக்கு எதுக்கு தேங்காய்?
ஆ, போடுங்க போடுங்க. போடுங்க போடுங்க. போடுங்க.
நீ போடுறா, உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். கேட்டா சர்டிஃபிகேட் இருக்குன்ட்டாரு.
சரி, நீ இங்கிலீஷ் பாஸ் தானே, சொல்லுவே தேங்காய் அதுக்கு போடுது.
போடுறா போடுறா.
நீ தேங்காய் அதுக்கு போடு.
நீ போடுறா.
நான் சரி, நான் போடுறேன்.
ஆ, போட்டியா? நீ நீ மூடிய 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 முடியுமா?
நீ எதுக்கு போடுற?
நான் சொல்றேன், மூடிய மூடுவே.
நான் மூட்டேன்.
அப்போ வாய் மூடு.
சொல்லுவேன் சொல்லுவேன். நீ இங்கிலீஷ்
சண்டை அடிக்கிறாங்க, எனக்கு கோவம்னா கடலை தின்றுவேன்.
எனக்கு கொஞ்சம் தந்துட்டு தான் நான் தின்றுவேன்.
தனியா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வரீங்க, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
இங்கே போடுங்க, இங்கே போடுங்க.
வெளியே ஓடிட்டு ஓடிட்டு ஓடிட்டு.
போடணும் கொஞ்சம். இங்கே போன ஒரு பக்கத்து.
சரி.
சன்னு வருது, இப்போ சன்னு வருது. சன்னு டூ மச்.
சன்னு எங்கடா சன் இருக்கு?
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
என்ன தனியா நின்று செஞ்சுக்கிட்டு இருக்க?
மாட்டிட்டீங்க பங்கு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்டீங்க பங்கு.
பிரவீன் பிரவீன் பிரவீன், அடே.
லைவ் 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 ரிலே கொஞ்சம் டிலே.
அங்கிட்டு போயிட்டு சன் is too much. என்ன பங்கு?
மாட்டிக்கிட்டீங்க பங்கு.
உங்களுக்காக படிக்க போறேன். பக்கத்து வீட்டுல பவித்திரா, அவ பார்க்கும்போது வெக்கப்பட்டு சிரிக்கிறா.
ரெப்சிலோன்.
அவ சிரிக்கிறா.
வாகிசன்.
நான் படிச்ச பாட்டை அவங்க கம்மி பண்ணி போனதுக்கு நான் என்ன?
நல்லா பாத்துக்கங்க, நல்லா பாத்துக்கங்க. இவன் தான் இந்த ரெப்சிலோன் ரெப்சிலோன் வாகிசன் பாட்டை இவன் எடுத்தானா. அடுத்தபடி என்ன பாட்டுன்னு?
அவ அழகுல நான்
ஆ, அவன் நேத்து அதே பாட்டு தான் இது, ஒரு வித்தியாசமும் இல்லை.
வந்து அடிப்பாங்க.
ம்.
எங்க இருக்குன்னு?
அடே, வீட்டுல தானே இருக்கு. வாடா வாடா, காட்டுறேன் வாடா.
ஏ, ஏரியா கூட.
நீ ஏரியாக்கு வா, நீ ஏரியாக்கு வாடா.
நீ வாடா, நீ வாடா. ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி.
செட்டி கடை எங்க இருக்குன்னு சொல்லு. செட்டி கடை எங்க இருக்கு? அந்த இங்கிலீஷ்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இதனாலதான் என்கிட்ட காய்க்க மாட்டாங்க யாரும்.
இதை நீ செத்தப்ப நீ எதுவுமே தமிழ்ல காய்க்கலாது, அப்பொழுது இங்கிலீஷ்ல தான் காய்க்கிறேன்.
காலையில என்ன சாப்பிட்ட?
Rice and curry.
என்ன, what is the rice?
White rice with chicken curry with dal curry. Okay, நீங்க தான் காப்ப.
அவர் ரெண்டு வாட்டி காய்க்க மாட்டாரு, அவர் ஒரு வாட்டி தான் காய்ப்பாரு.
நான் ஒரு வாட்டி அவன் ஒரு வாட்டி அதோட மறந்துடுவான், அதான் பிரச்சனை. திருப்பி எடுக்கிறதால.
திரும்ப அதே கேட்டா எங்க இருந்து வரும்?
திருப்பி எடுக்கிறதுக்கு என்னது காவாயா? அள்ளி அள்ளி எடுக்க.
ஏ, சரி பரவாயில்ல, நாங்க அல்ல, நீ சொல்லு.
நான் அள்ளிக்கிறேன், சொல்லு. கோச் என்ன செஞ்சான்?
புகை.
புகைக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஸ்மோக்கும் பாரு.
சும்மா.
சரி, மத்த சொல்லு. பகல் டாய்லெட் போனியா? கோச் என்ன செஞ்சான்?
சரி, நீ
நான் டாய்லெட் போனதுல கோச்சு போனா சொல்லுவா.
கோச்சு போனது சொல்லாத.
கோச்சு போன சொல்ல தேவை.
எங்கடா கோச்சு ரோட்டு கூட சொல்லல, கோச்சு போனது.
நீ ஒரு மணிக்கு உங்க அக்கா அங்கேயே ஓடியோ போனத்தானே, எங்க போனேன்னு சொல்லு.
அல்ல.
இங்கிலீஷ்ல சொல்லு.
Alcohol alcohol alcohol.
போனார் அவரு. எதுல போனேன்?
I went three wheel.
ஆ சரி, அத ச- ரெண்டு வசனத்தையும் ஒரே தான் சொல்லு பாப்போம்.
I went three wheel the going to Algola.
ஏ, அப்ப toilet போறா.
நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அஹ் மிச்ச வீடியோ எனக்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆரம்பத்துலேருந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த இறக்கி வைக்கிறதெல்லாம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா நானும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்புறம் அவனுங்களும் இருக்கலை, யாரும் இருக்கலை. அப்போ அப்பாவே இறக்கி வச்சு எல்லாம் செஞ்சு வச்சுட்டாரு, சமையெல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. அஹ் மிச்சத்தை பார்ப்போம்.
White rice with country chicken with chili.
மூட்டை சில்லி.
பேர் மறந்துட்டேன்.
மூட்டை கொச்சிக்காவுக்கு என்ன சொல்லுவாங்க? மூட்டை சில்லி.
இல்ல, மறந்துட்டேன். மூட்டை மிளகாய். இல்ல மாமா, மறந்துட்டேன். முக்கியமே அந்த டைம்ல இருந்தா ஞாபகம் இருக்கும்.
டைம் இல்லைனா
அது சமைச்சு
காலைல ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும்.
சமைச்சுக்கிட்டே இருந்தா நான் இருக்கும் அவருக்கு.
அப்பதானே.
நல்லா இருக்கா சமையல்? குவாலிட்டி தானே?
குவாலிட்டி.
வீடியோ எண்ட் பண்ணிக்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாம்.
என்னத்துக்கு?
இன்னைக்கு ஃபன்.
ஏய், ஏன் இப்படி சேனல் பேர் என்ன?
உங்க
S K mobiles.
மொபைல்ஸா?
எங்க ஊர் பொடியன்டா கேனே.
ஏய், உங்க ஊர் பொடியன்டா.
நான் உங்க ஊர் பொடியனா? நான் நினைச்சேன் எங்க ஊர்.
உங்க ஊர் படி எனக்கு எல்லாம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லிடுங்கடா, சொல்லிடுங்கடா, எனக்கு தெரியல.
சொல்லுங்க அண்ணே.
மாட்டேங்குது வார்த்தை.
உங்க ஊர் பொடியனுக்கு.
உங்க ஊர் படி எனக்கு எல்லாம் ஸ்காஸ்.
கக்கா வரேன்.
சொல்ல தனுஷே சொல்ல.
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.
ஆ சரி, பண்ணிடுவாங்க. ஆனா ஆ சரி, பண்ணிடலாம் தானே? Thank you, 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 thank you. C இவ்வளோ பேர் செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லி தவறாக நினச்சிக்காங்க. எங்கள் மச்சான் அவன். ஸோ நாங்கள் அப்படி தான் ஃபன்னாக விளாண்டுட்டு இருப்போம். ஆஹ் இதோட அந்த வீடியோ வந்து எண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவனுங்களும் கொழும்புக்கு ரெடி ஆகி போயிட்டாங்க. ஓட் போட வந்திருந்தாங்க, முடிச்சுட்டு கொழும்புக்கு ரெடி ஆகி போயிட்டானுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்பி தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட செட்டு இப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் நம்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செட்டுக்கு இப்படி ஒரு செட் இருக்குடா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.